காய் மக்களே பாருங்க, வந்து என்ன அழகா இருக்குன்னு பாருங்க. எல்லாம் பூ மரம் எல்லாம் ஒரு வீட்டு வாசல்ல நிற்கிறோம் பாருங்க. நாங்கள் என்ன சாப்பாடுன்னு பார்க்க போகிறோம்னு சொன்னால் ஒரு சாப்பாடும் இல்லை. நாங்கள் நல்ல சுகமாக இருக்கணும், நீங்கள் நல்ல சுகமாக இருக்கணும்னு சொல்லிக்கொண்டு இன்னொரு ஆக்கடை கேட்டு வாசல்லாம் நிற்கிற மக்களே. ஓகே, அது பிரச்சனை இல்லை. இன்றைக்கு வடகம் தான் உங்களுக்கு செய்து காட்ட போகிறேன். நல்ல வடிவாக உங்களுக்கு வடகம் தான் செய்து காட்ட போகிறோம். எல்லாருக்குமே ஒரு பிடிச்ச ஒரு பொருள் இது. இன்றைக்கு வேப்ப மரத்துல எல்லாம் ஏறித்தான் உங்களுக்கு பூவெல்லாம் ஆஞ்சின்னு வந்து வச்சு உங்களுக்கு வடகம் செய்து காட்ட போகிறேன். ஓகே, இந்த வீடியோக்குள்ளே யாராவது இந்த வீடியோ புதுசாக பார்க்குறீங்கன்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு எல்லோருக்குமே ஷேர் பண்ணுங்க. அது ஒரு வகையில் எங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்கும்னு சொல்லிக்கொண்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
அம்மாளை பாருங்க, நான் இந்த மரத்தில் ஏறுறேன். எவ்வளோ கஷ்டப்பட்டு இது கிட்ட மாட்டேன். ஒரு 75-80 வருஷம் மரம் பெரும் போடாது. பெரிய வேப்ப மரம் தான். மேலே ஏறி அங்கால போய் இந்த சீட்டில் இருக்கிற
என்ன ஆய போறேன்னு சொல்ல இல்லையே.
அது வேப்பம்பூ நான் வடகம் போட போகிறோம், அப்போ வேப்பம்பூ ஆய போகிறோம்.
வேப்பம் மரத்திலான ஏறுறார் மக்களே. இதில் வந்து வேப்பம் பூ தான் ஆய போகிறார். நாங்கள் வடகம் போடுறதுக்கு பாருங்கோ. இது வந்து எங்களுக்கு நாங்கள் இப்போ கீழே எல்லாம் கொட்டு போடுறத நாங்கள் எடுக்கிற இல்லை, ஆஞ்சி தான் நீட்டாக எடுக்கிறோம் நாங்கள்.
பெரிய வேப்ப மரம் பயமாக தான் கிடக்கு. மெல்லிசா போய் ஆய்வோமா.
பாருங்க மக்களே, அவர் மேலே நிற்கிறார், நான் வந்து கீழே வந்து ஆஞ்சி ஒன்று நிற்கிறேன். எனக்கு எட்டுது இல்லை பாருங்க பூவை.
அவே கட்டாதான் நான் இங்கே மேலே டாஞ்சு கொண்டு இருக்கிறேன்.
அதான எனக்கு எட்டாதான் நான் அவர் ஆஞ்சி ஒன்று இருக்கிறேன். அதனால் நான் கீழே வச்சு உறவாக்குகளை வேண்டி கொண்டு இருக்கிறேன். எனக்கு மட்டும் மட்டும் பார்த்தா உண்டே மெட்டுறா தெரியலே. நான் இப்படியே நிற்கிறேன்னு சொல்லுங்க பாப்பா மக்களே. நாங்கள் வந்து இன்றைக்கு வெல்ற கோயிலுக்கு வந்து சமைச்ச நாங்கள் ஒரு வெளி உலகத்தில் வந்து சமைக்கணும்னு சமைச்ச நாங்கள். சமைச்ச கையோட பார்த்தோம்னு சொன்னால் வடகத்துக்கு பூ வாங்கின்னு போனோம்னு சொன்னால் இதை நாங்கள் ஒதுக்கி இலைய புறம்பா இந்த பூவை புறம்பா நாங்கள் ஒதுக்கி எடுக்க வேணும். ஒதுக்கி போட்டு இதில் தான் நாங்கள் வடகம் வந்து உங்களுக்கு குழைச்சி வடகம் எல்லாம் போட்டு வடகம் எல்லாம் பொரித்து எல்லாம் சோறோடு எல்லாம் சாப்பிட்டு காட்ட போகிறோம். நீங்களும் எங்களை ஊருக்கு வரைக்குள்ள வாங்கோ, உங்களுக்கு வடகம் எல்லாம் எல்லாம் போட்டு வச்சு பாருங்கோ. எல்லாம் வடிவா ஆஞ்சு சொப்பினுக்களையும் தான் அதில் வச்செல்லாம் க்ளீன் பண்ணி கொண்டு வாரார். மேலே அந்த ஓட்டுக்கு மேலே சீட்டுக்கு மேலே ஏறி இருந்து வடிவா எல்லாம் க்ளீன் பண்ணி கொண்டு ஆள் வருது. இப்போ ஏறி கிட்டத்தட்ட 1.5 மணி நேரம் ஆச்சுது. ரங்குறார் இப்போ தான்.
ஹாய்
பாருங்க,
அம்மா இதால் வாரண்டே தெரியல இருந்து ஆத்தி
பார்த்தீங்களா? ஆளை போய் போனவர் சரியான கஷ்டப்பட்டு தான் பாரார். ஆனால் ஒவ்வொரு வடகமும் சும்மா அந்த மாதிரி தான் இருக்குமா. இதுக்குள்ள போடுங்க, போடுவீங்களா?
சரியா போடணுமா?
மிஸ் அண்டா எல்லாம் சரி முடியுமா?
ஆ ஓகே. எங்களுக்கு இப்போ பூவெல்லாம் ஆஞ்சு முடிஞ்சு நம்ம அவரும் வாங்கி கொண்டு வந்தாருன்னு சொன்னா சரி சரி.
உறாங்கிறான் பிரச்சனை ஆகுற.
ஆள் அங்கே போய் நிற்கிறார்.
சரி, மரம் சரியா முறியா இருக்கும். ஒன்று
அங்கால காலை வச்சு நடுவில்
பேரத்தை கொடுக்க பேமா கிடக்கு.
இல்லை அங்கால வேணுங்க. என்னன்னு சொன்னால் வடகம் வந்து ஒரு வடகம் சாப்பிட்டாலும் அதே மாதிரி ஒரு டேஸ்ட் இல்லை. ஒரு சோறு ஒரு சோறுகளோட வச்சு உண்மையாக களைச்சி போனோம், சரியாக களைச்சி போனோம். தம்பி
ரைட்
நாங்கள் சரியாக களைச்சி போனோம் சரியா?
ரைட்.
ஏன்னா
காத்தான் கழுகு மரம் ஏறின மாதிரி, கழுகு மரம் ஏறின மாதிரி ஏறுகிறாங்க வண்டியா கிடக்கு.
சரியாக களைச்சி போனோம். ஏன்னா
வெற்றி அம்மா தம்பி அங்கே போங்க.
கவனமா கவனமா ரங்குங்க, சரக்கி போடுமா தம்பி இஞ்சால் வாங்க. அது இனிமே ரங்கன் பாய் சொல்லி போட்டு நாங்கள்
ரைட், ஓகே ஓகே. நாங்கள் மிச்சம் வீட்டை போய் வடகத்தை குழைப்போம், குழைச்சி காட்டுவோம் நாளைக்கு.
வடகத்தையெல்லாம் குழைச்சி போட்டு குழைக்கலாம் உங்களுக்கு காட்டுறோம். இப்போ வந்து நாங்கள் தேவையான பொருட்களை பார்ப்போம். பாருங்கோ, வேப்பம்பூ. வேப்பம்பூ வந்து நாங்கள் அண்டு அந்த வள்ளிவீர கோயிலுக்கு போன இடத்துல எடுத்துக்கொண்டு வந்த வேப்பம்பூ. இது வந்து நாங்கள் வடிவாக கொண்டாந்து வச்சு காய வச்சு நாங்கள் இலியல் கிடக்கு பார்த்தீங்களா, அது இலியல் ஒன்றும் செய்யாது, பிரச்சனை இல்லை. வேறு ஒரு கழிவும் இருக்கக்கூடாது. நாங்கள் வந்து இங்கே வடிவாக வந்து இங்கே கொண்டாந்து எல்லாம் காய வச்சு போட்டு பேந்து இப்போ வந்து எல்லாம் கழுவி 2-3 தண்ணியில் கழுவி இப்போ எடுத்து இதை வடிவாக புளிஞ்சு எடுத்து வச்சிருக்கிறேன். இப்போ எங்களுக்கு பூரடி. அடுத்தது வந்து இங்கால வெங்காயம். வெங்காயம் நீங்கள் உங்களுக்கு கூட போட்டால் நல்ல டேஸ்ட்டாக வரும். அதுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்க அளவா. நான் 3 வெங்காயம் எடுத்துருக்கிறேன். மற்ற கருவேப்பமில்ல தேவையான அளவு எடுத்துக்கொள்ளுங்க. மற்ற பெருஞ்சீரகம் தேவையான அளவு எடுத்துக்கொள்ளுங்க. மற்ற கட்டத்தூள் மிளகாய் இப்படியே வந்து நான் அடித்து வச்சிருக்கிறேன். இங்கே பாருங்க, வறுத்து நீங்கள் அடிச்சு எடுத்துக்கொள்ளலாம். நான் வெயில காய வச்சு அடிச்சு எடுத்தேன் நான். அடுத்தது வந்து இதுக்கு தேவை உளுந்து. உளுந்து வந்து பாருங்க, இந்த மாதிரிக்கு நான் ஊற வச்சு 2 மணி நேரம் ஊற வச்சு நல்லா வடிவா இந்த தோசைக்கு தோசை இல்லை அந்த வடைக்கு அரைக்கிற மாதிரிக்கு அந்த பதத்தில் அரைச்சி எடுத்து வச்சிருக்கிறேன். மற்றது வந்து தேவையான அளவு உப்பு. இவ்வளவுதான் இந்த வடகத்துக்கு தேவையான பொருட்கள். இப்போ வந்து நாங்கள் இந்த வடக பூவை நாங்கள் உளுந்துக்குள்ளே சேர்ப்போம். இப்போ வந்து நாங்கள் உளுந்துக்குள்ளே வேப்பம்பூவை போட்டுக்கொள்வோம். முதல் நல்ல வடிவாக கழுவி வச்சுருக்கிறோம். ஒரு மண்ணுகள் கல்லுகள் ஒன்றுமே இருக்கக்கூடாது. நல்லா நீட்டாக கழுவி எடுத்துக்கொள்ளுவோம். இதை வந்து நான் அளவு கணக்கு சொல்லல, உங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்க. என்கிட்ட ஒரு கொத்து வடை பூ இருக்கு, ஒரு கொத்து கணக்கில் நான் எடுத்துருக்கிறேன். எனக்கு வந்து இது சுண்டு கணக்கில் தெரியாது, கொத்து கணக்கில் ஒரு கொத்து எடுத்துருக்கிறேன். உளுந்தும் வந்து 3 சுண்டு உளுந்து எடுத்துருக்கிறேன். இப்போ வந்து அடுத்ததாக வெங்காயம் போட்டுக்கொள்கிறேன். நல்லா சின்ன சின்ன அரிஞ்ச வெங்காயம் பார்த்தீங்களா, உங்களுக்கே தெரியும். இல்லை நீட்டாக வடகம் எங்களுக்கு ரெடியாக வரும். நல்ல வெயிலும் தேவை எங்களுக்கு. இது காயிறதுக்கு நல்ல வெயிலும் தேவை. ஓகே, இது வெங்காயமும் போட்டாச்சு. அடுத்தது கருவேப்பமில்லை. கருவேப்பமில்லையும் நல்லா போட்டால் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதையும் போட்டுக்கொள்ளுவோம். அதுவும் போட்டாச்சு. மற்றது வந்து பெருஞ்சீரகம், அது நீங்கள் உங்களை அளவுக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கொள்ளுங்க.
ஓகே, அதுவும் சரி. மற்றது வெட்டுத்தூள் பாருங்க. தனி மிளகாய் தூள் போட்டால் அந்த ஒரு இதாக வேற, அதால் வெட்டுத்தூளாக நான் போடுறேன். நான் அதுவும் போட்டாச்சு. உங்களோட உரைப்புக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் போட்டுக்கொள்ளுங்க. மற்ற தேவையான அளவு உப்பு போட போகிறேன். உப்பை வந்து உங்களுக்கு ஏற்றதுக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கொள்ளுங்க. நானும் இவ்வளவு உப்பு போட்டுக்கொள்கிறேன். என் கையால் இவ்வளவு உப்பு போட்டுக்கொள்கிறேன். இப்போ வந்து இவ்வளவு எல்லாமே போட்டாச்சு. பார்த்தீங்களா, முழுக்கம் போட்டுட்டேன். இப்போ வந்து இதை பாருங்க, இப்படி குழைக்கிறேன். இப்படியே குழைக்க வேண்டியது. அந்த உளுந்தை வந்து நாங்கள் பட்டு போல குழைச்சா இந்த அரைச்சா சரி. எனக்கு வந்து நான் எடுத்த பொருள் எல்லாம் சரியாக வந்திருக்குது. அதை வந்து வடிவாக குழைச்சி போட்டு தட்டி அப்படியே வெயிலில் காய வைக்க வேண்டிய இது இவ்வளவு தான் இது உண்டு வேலை. ஆனால் உண்மையாக வருத்தக்காரருக்கு எல்லாம் ஒரு நல்ல ஒரு இது. சுகர் இருக்கிற ஆட்கள் எல்லாருக்குமே இந்த வடகம் வந்து உண்மையாக எல்லா வருத்தத்துக்குமே நல்லா. அந்த வருத்தம் இந்த வருத்தம் இல்லை, உடம்புக்கு வருத்தம் இல்லாத ஆட்களுக்கு கூடி இது வந்து எல்லா சாப்பாடுகளையும் நல்ல கட்டுப்பாடாக வச்சிருக்கும். இது வந்து அந்த வேப்ப மரத்தில் எடுத்து சாப்பிட்ற பொருள் எல்லாமே உண்மையாக நல்ல ஒரு இது. பாவக்காய் அதுகள் இதுகள் எல்லாம் நல்ல வத்தல்கள் போட்டு சாப்பிட்டா நல்லது. உண்மையாக அதே மாதிரி செய்யுங்கோ. பாருங்க, எனக்கு வந்து எடுத்த உளுந்து எல்லாம் பூவெல்லாம் சரியா அளவாக வந்திருக்கு. பார்த்தீங்களா, நல்ல வடிவாக குழைக்கிறதெல்லாம் இருக்குது. இப்படியே குழைச்சோம்னு சொன்னால் சரி. பூவை நீங்கள் கூடவும் போடலாம். ஆனால் கூட போட்டால் அது எங்கட இது சாப்பாட்டுக்கு தானே. நாங்கள் வடிவாக நீட்டாக செய்து வெயிலில் காய வச்சு சாப்பிட வேண்டியது தான். பொரிச்சு போட்டு பார்த்தீங்க, எங்களுக்கு இது குழைச்சி முடிஞ்சது. நல்ல வடிவாக வந்திருக்கு. பாருங்க, ஒருக்கா திருப்பியும் போட்டுங்களாங்க, இங்கே கொண்டு வாங்க, ஒருக்கா காட்டுங்க. இங்கே இந்த மாதிரிக்கு இதுக்கெல்லாம் நீங்கள் இன்னும் ஒரு சொட்டு பூ போடலாம் வேணும்னா. நான் உளுந்து தான் கூட போட்டிருக்கிறேன். இந்த மாதிரிக்கு நீங்கள் அளவான அளவான உருண்டி எடுத்து போட்டு இப்படியே தட்ட வேண்டியதுதான். பார்த்தீங்களா, இப்படி இப்படி தட்டி தட்டி அப்படியே தட்டில் எடுக்க வேண்டியதான். இதோட தான் வேலை எங்களுக்கு. பாருங்கோ, இந்த மாதிரிக்கு நான் ஒவ்வொரு வடகமும் எடுத்துக்கொள்கிறேன். பாருங்க, இந்த மாதிரிக்கு ரவுண்டாக எடுத்த வேண்டாம். எங்களுக்கு இந்த காஞ்சி வடிவா சுருங்கி வரைக்குள்ள எங்களுக்கு நல்ல வடிவான சைஸில் வரும். பார்த்தீங்களா? பாருங்க, இப்போ வந்து நாங்கள் ஒரு கையால் மட்டும் செய்யலாம் அது வடகத்தை. ஏன்னு சொன்னால் ஒரு போத்தில் தான் வச்சு நீங்கள் அமர்த்தி எடுக்க வேணும். பார்த்தீங்களா? இப்போ வந்து நாங்கள் இதை வெயிலில் காய வைக்க வேணும். இப்போ வந்து எல்லாத்தையும் கொஞ்சம் இலையானுகள்லாம் வெயிலில் வச்சா சரி. ஜா இலையான் கொஞ்சம் இப்போ பனங்காய் சீசன் வர்றபடியாக சரியான இலையான். இதை இப்படி இப்படி எல்லாத்தையும் நான் உங்களுக்கு எடுத்து போட்டு காட்டுறேன்.
பாருங்க, எல்லாமே தட்டி எடுத்தாச்சு. பார்த்தீங்களோ? இந்த மாதிரி நீங்கள் தட்டி எடுத்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு நல்ல இதாக வரும். பார்த்தீங்களா? நாங்கள் தெரியாத ஆட்களுக்கு தான் சொல்லி காட்டுறேன். இதை வந்து நீங்கள் கொஞ்சம் சோறோட ஒரு கறி வச்சு ஒரு வடகம் எடுத்து சாப்பிட்டுட்டு பாருங்க, அவ்வளோ ஃபுல்லாகவே சாப்பிட்டு கொள்வீங்க. தெரியாத ஆட்களும் இந்த வடகத்தை சாப்பிட்டு கொள்ளுங்க, கண்டிப்பாக உடம்புக்கு நல்லது. இப்போ வந்து எல்லாம் தட்டி முடிச்சிட்டேன். இனிமேல் வந்து நாங்கள் இதை 3 வெயிலில் காய வச்சு காய வச்சு எடுக்க வேணும். இப்போ வந்து நாங்கள் முதல்ல உண்டா காய வைப்போம். காய வைப்போம். பாருங்கோ, கொண்டாந்து எங்கட வெயிலில் தான் ஸ்டூல் வச்சிருக்கிறேன். இப்படி காய வைக்க போகிறேன். இதை வந்து இனிமேல் என்ன செய்யணும்னு சொன்னால் ஒரு கொஞ்ச நேரம் வெயிலுக்கு பிறகு இதை பிரட்டி பிரட்டி நாங்கள் வைக்கணும். வச்சு வச்சு 3 வெயிலில் வச்சு எடுத்தோம்னு சொன்னால் எங்களுக்கு வடகம் ரெடி. நான் அப்புறம் உங்களுக்கு பிரட்டி நான் பிறகு ஒருக்கா காட்டுவேன். ஏன்னு சொன்னால் உங்களுக்கு காய வச்சு போட்டும் காட்டலாம், பிரச்சனை இல்லை. 3 நாள் வெயிலில் இது காய வச்சு பிரட்டி பிரட்டி காய வைப்போம். இப்படி கிடக்கு தானே, இது கொஞ்சம் வெயில் ஒரு 2-3 மணி நேரம் வெயிலில் பிறகு நாங்கள் திருப்போம். ஏன்னு சொன்னால் அப்போ தான் கீழே கிடக்கிறது போதும். ஓகே, இது இப்படி இருந்து காயட்டும். பாருங்க மகளே, இன்றைக்கு வந்து 3-4 நாள் வெயிலில் வச்சு எடுத்துருக்கிறோம். இப்போ வெயிலுக்கெல்லாம் வச்சிருக்கிறேன். ஆனால் தேவையில்லை, இனிமேல் வெயிலுக்கு தேவையில்லை. பார்த்தீங்களா என்ன மாதிரி அழகா காஞ்சி வந்திருக்கண்டு அதுங்களோ, இவ்வளோ வடகம் வந்திருக்குது. ஓகே, இப்போ வந்து அதில் வச்சு காட்டி போட்டு பொரிக்க போகிறேன். காட்டுங்கோ காட்டுங்க, கொண்டு வந்து காட்டுங்க. பார்த்தீங்களா மக்களே, எவ்வளோண்டு பார்த்தீங்களோ? நல்ல கலராகவும் இருக்குது. பார்த்தீங்களா, நல்ல கலராகவும் வந்திருக்கு. இவ்வளோ வடகம் இருக்குது. இப்போ வந்து நாங்கள் ஒரு மாதிரி செய்து உங்களுக்கு காட்டியாச்சு. இதை இனிமேல் நாங்கள் பொரிச்சு எடுப்போம். பாருங்க மக்களே, சட்டி வச்சுட்டேன். கொஞ்சமாக எண்ணெய் விட்றேன். நான் கணக்க வடகம் பொரிக்கையில் உங்களுக்கு பொரிச்சு காட்டுறதுக்காக தான் இப்போ பொரிக்க போகிறேன். கொஞ்சமாக தான் எண்ணெய் விட்டுருக்குறேன். இப்போ 2-3 வடகத்தை பொரிச்சு உங்களுக்கு காட்டி போட்டு விட போகிறேன்னு சொன்னால் எங்களுக்கு வீட்டை நான் ஏற்கனவே 2 சாப்பிடுவேன், இவர் 2 சாப்பிடுவார். பிள்ளைகள் கொஞ்சம் அப்படி இப்படி தானே, அதால் பழக்கம் பெற உணவு வைக்க வடகம் சாப்பிட்டு நல்ல டேஸ்ட். இப்போ வந்து எண்ணெய் கொதிக்கட்டுக்கும் நாங்கள் பொரிச்செடுப்போம். இப்போ வந்து எண்ணெய் சூடாயிட்டது. வந்து கடுமையான சூடு இருக்கக்கூடாது, போட்டுக்கொள்ளுவோம். மெல்லிய சூட்டில் தான் போட வேணும். டக்குன்னு கருவிடும். அப்போ நாங்கள் மெல்லிய சூட்டில் போட்டு இதை திருப்பி திருப்பி பொரிக்க வேண்டியதுதான். டக்குன்னு எடுத்தீங்கன்னு சொன்னால் கருவி பேருந்து வேகாமல் வந்துடும். பாருங்க, இது வந்து கருவுற மாதிரி தான் இருக்கும். ஆனால் இந்த நீங்கள் வந்து அந்த எண்ணெயை வந்து சரியான ஹீட்டில் வச்சு பொரிக்கக்கூடாது. அதால் இப்போ உள்ளுக்குள்ளே வந்து அவியாது, நல்லா மொறு மொறுப்பாக வேறு. நீங்கள் மெல்லிய கொதியில் வச்சு பொரிச்செடுத்தீங்கன்னு சொன்னால் எங்களுக்கு நல்ல இதாக வரும். எங்களுக்கு இப்போ இது வேகிட்டுது. நாங்கள் அடுப்பை ஓ பண்ணிட்டு இதை எடுத்துக்கொள்ளுவோம்.
பாருங்க, பார்த்தீங்களா? இவ்வளோ தான் வடகத்தின் வேலை. பார்த்தீங்களோ? இந்த வடகத்தை நீங்கள் சாப்பிட்டீங்கன்னு சொன்னால் கண்டிப்பாக நீங்கள் விட மாட்டீங்க. இது மாதிரி செய்து சாப்பிடுங்க. நான் இன்றைக்கு வந்து இப்படியே வடகம் மூலம் அப்படியே முடிச்சு கொள்கிறேன். என்னென்னு சொன்னால் சோறுகளோட எல்லாம் வச்சு சாப்பிட இல்லை, நீங்கள் சோறுகளோட வச்சு சாப்பிடுங்க. என்ன சோறோ இல்லைன்னு சொன்னால் வெள்ளை சோறோ சிவத்தரிசி சோறோ என்னென்றாலும் நீங்கள் குத்தரிசி சோறோ என்னென்றாலும் நீங்கள் வச்சு சாப்பிடலாம். ஓகே, நாங்கள் இந்த வீடியோ முடிச்சு கொள்ள போகிறோம். பாருங்க, நான் இப்போ வந்து முறிச்சு காட்ட போகிறேன். பாருங்க மக்களே, எல்லாம் பொரிச்சு எடுத்துக்கொண்டு வந்துட்டேன். பார்த்தீங்களா? நான் கணக்க பொறிக்கல, உங்களுக்கு காட்டன் பண்ணுறதுக்காக. பார்த்தீங்களா? இப்போ வந்து நான் இந்த ஜுசுவில் தான் வச்சிருக்கிறேன் அந்த எண்ணெய்க்காக. இப்போ வந்து இதை எடுத்தும் கொள்ளலாம். பார்த்தீங்களா? அது எண்ணெய்க்காக தான் வச்சேன் நான். பார்த்தீங்களோ? வடகம் இங்கே பாருங்க, என்ன மொறுமொறு கண்டு நல்ல மொறுமொரண்டு இருக்குது. இப்போ வந்து இது ஒருக்கா நாங்கள் முறிச்சு பார்ப்போம் எப்படி இருக்குண்டு. சுடுவது மக்களே, பார்த்தீங்களோ? அந்த மாதிரி இருக்கும். உள்ளுக்குள்ள எல்லாம் வேகி நல்ல இதாக வந்திருக்குது. கண்டிப்பாக நீங்கள் செய்து சாப்பிட்டு கொள்ளுங்கோ. இதை நாங்கள் மூடி வைப்போம். இனிமேல் நாங்கள் மதியம் சாப்பாடோட, இது வந்து காலையில் உங்களுக்கு பொரிச்சு காட்டியிருக்கிறோம். நம்ம மதிய சோறோட நாங்கள் இதை சாப்பிட்டு கொள்ளுவோம். காணாண்டா இன்னும் ரெண்டை பொரிச்சு சாப்பிடலாம். இந்த உடனே பொரிச்சு சாப்பிட்டா நல்ல மொறு மொறுப்பாக இருக்கும். வச்சு சாப்பிட்டா கொஞ்சம் விலகிடும். அதால தான் திருப்பி தேவைன்னு சொன்னால் நாங்கள் இந்த எண்ணெயில் போடலாம், கருவப்படக்கூடாது. இவ்வளோ தான். பார்த்தீங்களோ? ஒரு மாதிரி வடகம் செய்துட்டு யாருக்கெல்லாம் விருப்பம் கமெண்ட்ல சொல்லுங்க. பாருங்க, அந்த மாதிரி உடன் பூ எடுத்துட்டு வந்து நாங்கள் வடகம் எல்லாம் செய்து முடிச்சிட்டோம். ரெண்டு மூணு பேர் ஆர்டரில் நிற்கணும் வடகத்துக்கு. கண்டிப்பாக இந்த வீடியோ பார்த்தால் உடனே வேறு யாக்களும் கேட்க வலிக்கிடுவீங்க. ஓகே, பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க மக்களே. இன்னும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.